இந்த சனாதன ரக்ஷண போர்டு அமைக்கணுன்றது மூலமாக இவர்கள் இந்தியா முழுக்க மாநில அளவில் இருக்கக்கூடிய இந்த இது அறநிலையத்துறையில பூரா ஒழிச்சு கட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஒழிச்சு கட்டிட்டு நேரடியாக ஆரிய பார்ப்பனர்கள் கையில் கோயில்களை ஒப்படைக்கிற திட்டம் தான் இந்த சனாதன ரக்ஷண போர்டு.
హిందూ ధర్మం మీద, సనాతన ధర్మం మీద దాడి జరిగితే కూడా నేను మాట్లాడతాను. ఇది మొదటిసారి కాదు, మేమందరం మాట్లాడతాం.
திட்டமே என்ன அப்படின்னா, இந்த அறநிலையத்துறையை காலி பண்ணுறது, பண்ணிட்டு மக்கள் அதிகாரத்தின் கீழே இருக்கிற கோயில்களை பார்ப்பனுடைய அதிகாரத்துக்குள்ளே கொண்டு போகிறது தான் அவருடைய திட்டம். இன்னொன்று, இது முழுக்க முழுக்க சங்கியுடைய அஜெண்டா. அவர்கள் தான் இதை திட்டமிட்டு இதை லட்டு பிரச்சனையை இப்போ உருவாக்கிட்டு வர்றாங்க அப்படின்றதான் நம்முடைய ஆதாரபூர்வமான சந்தேகம். ஏன் எல்லா விஷயங்களுக்கும் மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஏன் கோயிலில் அறநிலையத்துறை கையில் இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா, ஐயருக்கு ஆட்டை போட பிளான் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு பூரா தெரியும். அவன் என்ன பண்ணுறான்னா, லட்டை வந்துட்டு கம்பெனி கொடுக்கக்கூடிய டெண்டராக மாற்றுறான். இப்போ கம்பெனி டெண்டருக்குள்ளே இந்த நிர்வாகியாக இருக்கிற பார்ப்பனம் பூரா டீல் பேசும். நீ எனக்கு எவ்வளோ தருவ, முந்நூற்றி அறுபது ரூபா, ரைட்டு, எதை வேணால் கொண்டு வந்து இறக்கி நாங்கள் லட்டை போட்டுக்கிறோம் அப்படின்னு. Suspected to be mixed these items சொல்லிட்டு இந்த ஐட்டம் பூரா மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு அப்படின்லாம் வருது. சஸ்பெக்டட்னா என்ன பண்ணணும், மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும். இன்னும் அதில் தெளிவு வரலன்னு அர்த்தம். அதுக்குள்ளேயே எப்படி இது ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டை ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தாக்குறான்? அப்போ கரெக்டாக போலரைஸ் பண்ணுறாங்களா? மத ரீ அதை மதவாத சக்திகள் இதை பயன்படுத்துகிற ஒரு தொலைதூர திட்டத்தோடு இறங்கி இருக்கிறாங்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் தலைவர் Thangapandian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் தாண்டி இந்தியா முழுவதும் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்குது tirupati laddu. குறிப்பாக திருப்பதி லட்டுன்ற தாண்டி மாட்டுக்கொழுப்பு லட்டுன்னு கூட அதை சொல்லலாம். மாட்டுக்கொழுப்பு லட்டு சர்ச்சையாகிறதுக்கான காரணம் என்ன சார் தற்போது?
இல்லை ஒன்று, அவங்க அதாவது அரசியலாக ஒரு திட்டம் வச்சுக்கிட்டு அதை அடையிறதுக்கு ஒன்றை அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. யார் ஆதாயம் அடையணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அவங்க இன்றைக்கி திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு இதை திரும்ப திரும்ப இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்ததனுடைய பின்னணியில் பேக்ட்ராப்பாக அவங்களுக்கு ஒரு அஜெண்டா என்ன இருக்குது அப்படின்னா, ஆந்திராவை காவிமயமாக்குற திட்டம், ஆந்திராவை மதவாதமாக பிளவுபடுத்துகிற ஒரு திட்டம் இருக்குது. அப்போ அதனுடைய முதல் அஜெண்டாவாக இப்போ அவர்கள் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக ஒரு இதை கிளப்பி முதல்ல ஜெகன்மோகன் ரெட்டியோடு சேர்ந்து சந்திரபாபு நாயுடுவோ நாயுடுவும் Pawan Kalyan பாஜக இதெல்லாம் ஒரு அலையன்ஸாக சேர்ந்து இப்போ ஜெகன் மோகன் ரெட்டியில் ஆரம்பித்து ஒரு மதவாத அரசியலை ஆந்திராவை மத ரீதியாக பிளவுபடுத்துவதை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த நெருப்பில் இவர்கள் இப்படி ஒரு தீ மூட்டுறாங்க. இந்த நெருப்பில் அழிய போகிறது Pawan Kalyan உம் சந்திரபாபு நாயுடுவும் சேர்ந்து தான். ஏன்னா இது பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய டைரக்ட் அஜெண்டா. அதை புரிஞ்சுக்கலை அப்படின்னா இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்புலேயே எல்லா கதையும் முடிஞ்சு போயிடும். ஏன் இதை சொல்ல சொல்கிறோம் அப்படின்னா, இதை இவர்கள் குஜராத்திற்கு ஒரு ஆய்வகத்துக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆய்வகத்தினுடைய அந்த ஆய்வகம் அப்படி ஒன்றே இல்லைன்றாங்க. அதுவே போலியாக இருக்குது, ஃபேக்காக இருக்குது, ஃபோன் நம்பர் வேலை செய்ய மாட்டேங்குது, அப்படி ஒரு அட்ரஸே இல்லை அப்படின்லாம் வருது. இன்னொன்று, ஆய்வகம் ஏன் சென்னை ஐடிஐடி ஐஐடி இல்லையா, பல்வேறு ஐஐடி இருக்குது, இது ஆவின் இருக்குது, ஆவின் அமுல் போன்ற மிக மிக பால் சம்மந்தமாக ஆர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த தொழிலை நடத்தக்கூடிய அரசு துறை நிறுவனங்களே இருக்குது. ஏன் அவங்கள்ட்டெல்லாம் அவங்க சோதனைக்கு அனுப்பலை? ஏதோ ஒரு அட்ரஸ் இல்லாத அதென்ன ஆய்வக அமைப்பு அப்படின்ற கேள்விகள்லாம் இதற்கு பின்னால் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த Pawan Kalyan, சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் ரிப்பீட்டடாக ஒன்று என்ன சொல்கிறாங்க, கடந்த ஐந்து ஆண்டுகளாக கலப்படம் இருந்ததுன்ற ராஜசேகர ரெட்டியினுடைய ஆட்சி காலம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கலப்படம் வந்தது. ஐந்து ஆண்டுகளாக கலப்படம் வந்ததுன்னா இது என்ன கதைன்னு நமக்கு புரியலை. சரியா?
இல்லை, இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி நேரடியாக தாக்குறதுக்கானது இந்த மாதிரியான பண்ணுறாங்க.
இல்லை, ஜெகன் ரோ ஜெகன்மோகன் ரெட்டியை தாக்குறதுன்றது உடனடி இலக்கு. தொலைதூர இலக்கு என்ன அப்படின்னா, இந்துக்களினுடைய உணவில் கொழுப்புகளை தடவிட்டாங்க, இதெல்லாம் மதவாத அஜெண்டாவாக இருக்குது, அது இதுன்னு இதை மத ரீதியாக போலரைஸ். சரிங்களா? இப்போ திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய புனிதத்தை காப்பாற்றணும். இதனுடைய தொடர்ச்சியாக தான் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய வீட்டை பாஜக கும்பல் போய் தாக்குதல் நடத்திருக்கு, இதை காரணமாக வச்சு. அப்போ கரெக்டாக போலரைஸ் பண்ணுறாங்களா? மத ரீ அதை மதவாத சக்திகள் இதை பயன்படுத்துகிற ஒரு தொலைதூர திட்டத்தோடு இறங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆய்வு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி இது கலந்திருக்கிறது சஸ்பெக்டட் அப்படின்ற வார்த்தையோடு இருக்குது. Suspected to be mixed these items சொல்லிட்டு இந்த ஐட்டம் பூரா மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு அப்படின்லாம் வருதுன்னு வைங்களேன். சஸ்பெக்டட்னா என்ன பண்ணணும்? மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும். இன்னும் அதில் தெளிவு வரலன்னு அர்த்தம். அதுக்குள்ளேயே எப்படி இது ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டை ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தாக்குறான், அவருடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு இதை பலியாக்குறாங்க. சரிங்களா? இன்னொன்று, நீங்கள் நெய் கொழுப்பு, நெய் இருக்கு இல்லையா, பால்ல இருந்து பிரிக்கப்படுறது.
இல்லையா? நெய் நெய் பால்லேருந்து பிரிக்கப்படுறது. பால்லேருந்து பிரித்த நெய்யை நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தினா அது மாட்டு கொழுப்புன்னு தானே வரும், வேறு எப்படி வரும் அது? பாலிலிருந்து பிரிக்கப்படுவது தான் இது. பாட்டை பாலை மாடு தான் கொடுக்குது, அப்புறம் அது மாட்டினுடைய கொழுப்பு தானே, வேற என்ன? ரைட்டா? அப்போ இவர்கள் இது புதுசு கிடையாதுன்றக்காக நான் சொல்கிறேன். நெய்யினுடைய இயல்பு அதுதான். நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருங்க, இதை ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காம போங்க. பாலில் மாட்டுப்பாலிலிருந்து நெய் தயாரிக்கப்படுகின்றதை யாரும் மாறுபடுறதில்லை, ரைட்டா? அப்போ அதிலிருந்து தயாரிக்கப்படுற கொழுப்பு தான் கண்டென்ட்டில் அது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பகுத்து பொது, அதாவது ஒரு புரதங்களையோ கொழுப்புகளையோ பொதுவாக்கி பகுத்துக்கிட்டே போகும்போது அதில் பல விஷயங்கள் பொதுத்தன்மை அடையும். இப்போ மனித கொழு, இப்போ ஆட்டு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்புன்னு விலங்குகளுடைய கொழுப்பை நீங்கள் பகுத்துக்கிட்டே போனீங்கன்னா ஒரு கட்டத்தில் பொதுவான எலமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும், ரைட்டா? இப்படி நீங்கள் அப்போ அதை அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதை தவிர்க்க முடியாது. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் அறிக்கையும் தெளிவில்லை, அறிக்கையோ உறுதி இல்லை, அந்த இதில் கலந்துருக்கா இல்லையான்றதை நிரூபிக்கவே இல்லை. அதுக்குள்ளே ஜெகன்மோகன் ரெட்டியா வீட்டை அடிக்க போயிட்டாங்க. அப்போ இவர்கள் முன்கூட்டி தயார் பண்ணி திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், கோயில்களில் இந்த பிரச்சனைக்கே காரணம், இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருவதற்கே காரணம் என்னென்னா, இவ்வளவு கொழுப்பு எப்படி கொடுப்போம்? இப்போ உதாரணத்திற்கு தெளிவான கொழுப்பு மாட்டுப்பாலில் தயாரிக்கணும்னா எண்ணூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா செலவு வருமா? அந்த தொழிலில் ஈடுபடுறவங்க சொல்கிற விஷயம். எண்ணூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் செலவு வரும். இவன் இப்போ இந்த திண்டுக்கல் ஐஆர் கம்பெனிக்கு அவன் கொடுத்துருக்கிற கொட்டேஷன்னா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு கிலோ சப்ளை பண்ணணும்னு சொல்கிறான். அவன் எங்கேருந்து சப்ளை பண்ணுவான், எப்படி சப்ளை பண்ணுவான்? தயாரிப்பு செலவே எண்ணூறுரூவா ஆகும். நீங்கள் அப்புறம் அடல்ட்ரு பண்ணாமல் அவன் என்ன பண்ணுவான்? முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் எனக்கு சப்ளை பண்ணணும்னா என்ன செய்வான்? நீங்கள் ரீசனபிளாக அவனுக்கு பணம் கொடுங்க, கோடிக்கணக்கில் கொட்டுது, ரீசனபிளாக பணம் கொடுத்து தரமான நெய்யை வாங்குங்க. அது மட்டும் இல்லை, தரமான நெய் எவ்வளவுன்னு ஒன்று இருக்குது. முன்னால் இப்போ இடையில தேவஸ்தம் போர்டு என்ன, திருப்பதி தேவஸ்தான போர்டு என்ன பண்ணுச்சுன்னா, முன்னாலையெல்லாம் ஒரு பக்தருக்கு ஒரு லட்டு ரெண்டு லட்டு தான் கொடுப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டடாக இருக்கும். நம்மெல்லாம் tirupati laddu ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு எல ஒரு திருப்பதிக்கு போயிட்டு வந்தவர் மொத்தமே அஞ்சு லட்டு தான் கொண்டு வந்திருப்பார். அப்படி இப்படின்னு செஞ்சு தெருவுக்கு அந்த டீம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பூரா புட்டு புட்டு கொடுப்பாரு இல்லையா? முழு லட்டு கிடைக்க கிடைக்காது, அப்படி தான் இருக்கும். அப்போ அவ்வளோ கம்மியாக இருக்கும்போது நீங்கள் தரத்தை மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய வணிகமாக மாற்றிட்டாங்க.
முழு வணிகமாக மாற்றின பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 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 ஆளே அஞ்சு லட்டோ அஞ்சு லட்டு வரைக்கும் வாங்கலான்னு இப்போ இடையில தளர்த்தி இருந்தாங்க. எனக்கு துல்லியமாக ஞாபகம் இல்லை, செய்தி ஞாபகம் இருக்குது. அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் போகக்கூடிய பக்தர்லாம் ஒரு பத்து பத்து லட்டு வாங்கினா டெய்லி மூணு லட்சம் லட்டு தயாரிக்கணுமா, அதுக்கு அஞ்சு டன் நெய் வேணுமா? இப்போ நீங்கள் இதை மாசி ஆக்கிக்கிட்டே போனீங்கன்னா, அளவில்லாமல் ஆக்கிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கும் ஸ்வீட் கம்பெனிக்கும் என்ன வித்தியாசம்? இது ஆன்மீக நடவடிக்கைக்கும் இந்த நீங்கள் லட்டு விற்கிறதுக்கு என்ன தொடர்பு? எதுக்கு இப்படி எல்லை இல்லாமல் லட்டு அதிகரிச்சு போகிறீங்க? பிரசாதம் தானே சொல்கிறீங்க, சாம்பிளாக அந்த இவ்வளவுன்னு ஒரு லட்டை கொடுங்க, அதானே சரி இல்லையா? அதை விட்டுவிட்டு உங்களுக்கு வேலை என்ன? லட்டு கம்பெனியும் அங்கே பெரிய பெருசாகிக்கிட்டே போய் நீ என்ன பண்ணுவீங்க? வீடு வீட்டுக்கு ஆன்லைனில் அனுப்புகிறேன்னு வைங்க, அடுத்து இன்டர்நேஷ்னலாக அனுப்புகிறேன்னு வைங்க. அப்போ திருப்பதி தேவஸ்தானம் ஒதுங்கிரும், லட்டு கம்பெனி பெருசாக இருக்கும். ஹுண்டாய் கார் கம்பெனிகள் போல் பெரிய லட்டு கம்பெனி, நடுவில் தேவஸ்தானம் கோயிலா இல்லையா? அதாவது நம்ம ஆன்மீகத்துக்கு நான் வெளியே இருக்கிறோம், இருந்தாலும் ஆன்மீகனாலும் ஒரு நியாயம் வேணாமா? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சாமி கும்பிட போகிறீங்க, பிரசாதம் கொடுக்குறீங்க, சாம்பிளாக கொடுங்க. இதில் எதுக்கு வணிகம் பண்ணுறீங்க? இப்போ இவ்வளோ பெரிய வணிகத்தின் வணிகம் போக போக என்ன ஆகும்னா தரம் குறையும். அதிகமாக நீங்கள் வணிகம் செய்ய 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 எந்த பொருள்னாலும் அதில் நீங்கள் ம மூலப்பொருள் பற்றாக்குறை என்பது உருவாயிரும். இதுக்குள்ளே ஆன்மீக நடவடிக்கை நீங்கள் எதுக்கு இவ்வளோ லட்டை உற்பத்தி பண்ணுறீங்க? இவ்வளோ பேருக்கு லட்டு கொடுக்கணும்னு பெருமாள் அடிச்சுக்கிட்டாரா? தேவஸ்தானம் பார்ப்பனர்கள் இல்லையா? தேவஸ்தானத்தில் இருந்து அவங்க சம்பாதிக்க ஆசைப்பட்றான். அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, லட்டை வந்துட்டு கம்பெனி கொடுக்கக்கூடிய டெண்டராக மாற்றுறான். அப்போ கம்பெனி டெண்டருக்குள்ளே இந்த நிர்வாகியாக இருக்கிற பார்ப்பனம் பூரா டீல் பேசுவான் இல்லையா? நீ எனக்கு எவ்வளோ தருவ? முந்நூற்றி அறுபது ரூபா, ரைட்டு, எதை வேணால் கொண்டு வந்து இறக்கி நாங்கள் லட்டை போட்டுக்கிறோம் அப்படின்னுவான் இல்லையா? அவன் ஐயா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு எப்படி நெய் கொடுப்பீங்க அப்படின்னுவான். அப்படின்னா நான் வந்துட்டு டால்டாவை கலந்து தான் கொடுப்பேன் அப்படின்னுவான். செய்ய செஞ்சுக்க, நமக்கு வர்றதை கரெக்ட் பண்ணிக்க அப்படின்னு முடிச்சிருவான். இதுதானே எல்லா வணிக நடவடிக்கைகளும் நடக்கிறது. அப்போ கோயிலில் அதான் நடக்குது. அப்போ இந்த கமர்ஷியலைசேஷன் ஆஃப் லட்டை நீங்கள் கட் பண்ணிங்கனாலே இந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துருச்சு. ஆனால் ஆர்எஸ்எஸ்காரன் செய்வானா? அவன் இதை இப்போ நம்ம இப்போ பேசுனதை அவன் எப்படி படிப்பான்னா, அப்போ இன்னும் கமர்ஷியலைஸ் பண்ணால் இன்னும் மதவாதமாக அதை மாற்றலாம் போல இருக்குது, ரைட்டா? அப்போ போடு ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்டு அப்படின்னு போட்டு கரைச்சலை உருவாக்கி மத கலவரமாக மாற்றுறதுக்கு என்ன முயற்சி அதை செய்வான். அப்போ அந்த மாதிரி கமர்ஷியலைசேஷன் ஒழிக்கப்படணும் ஒன்று. இன்னொன்று, இது முழுக்க முழுக்க சங்கியுடைய அஜெண்டா.
அவர்கள் தான் இதை திட்டமிட்டு இதை லட்டு பிரச்சனையை இப்போ உருவாக்கிட்டு வர்றாங்க அப்படின்றதான் நம்முடைய ஆதாரபூர்வமான சந்தேகம்.
இதனைத் தொடர்ந்து Pawan Kalyan அவர்கள் வந்து சனாதன ரக்ஷனா போர்டு அமைக்கணுன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சுருக்காங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்கலாம்?
அதான் இது திட்டமிட்ட ஆர்எஸ்எஸ் நாக்பூர் சங்கிகளினுடைய சதி அப்படின்றதுக்கு Pawan Kalyan உடைய கோரிக்கை உதாரணம் என்னென்னா, இந்த சனாதன ரக்ஷண போர்டு அமைக்கணுன்றது மூலமாக இவர்கள் இந்தியா முழுக்க மாநில அளவில் இருக்கக்கூடிய இந்த இது அறநிலையத்துறையில பூரா ஒழிச்சு கட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஒழிச்சு கட்டிட்டு நேரடியாக ஆரிய பார்ப்பனர்கள் கையில் கோயில்களை ஒப்படைக்கிற திட்டம் தான் இந்த சனாதன ரக்ஷண போர்டு. இதை லட்டு மூலமாக இவர்கள் கிளப்பி பொய்யை பரப்பி திரும்ப திரும்ப அதை இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னு நம்ப வைக்கிறது மூலமாக மக்களை அந்த சனாதன ரட்சண போர்டு கொண்டு வர்றதுக்கான ஆதரவை நோக்கி திரட்டுறதுக்கு முற்படுறாங்க. இதில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர்கள் அவருடைய திட்டமே என்ன அப்படின்னா, இந்த அறநிலையத்துறையை காலி பண்ணுறது, பண்ணிவிட்டு மக்கள் அதிகாரத்தின் கீழே இருக்கிற கோயில்களை பார்ப்பனுடைய அதிகாரத்துக்குள்ளே கொண்டு போகிறது தான் அவருடைய திட்டம். இது இந்த இது ஒரு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய சதியை ஆந்திராவுடைய அரசியலிருந்து தொடங்குறாங்க. மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு நம்ம கேட்டுக்கிற கடமைப்பட்டோம்.
இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் கூடிய ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து அறநிலையத்துறையை வந்து மொதல் வந்து இந்துக்கள்கிட்ட கொடுங்க, இப்படிலாம் யாரும் நடத்தாதீங்க, இப்படி நடத்துறதுனால தான் இந்த மாதிரியான சிக்கல்லாம் வருதுன்னு ஒரு கருத்தை பதிவு செஞ்சுருக்காரு.
இல்லை, இப்போ தேவசம் போர்டில் அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பு இல்லைன்னா இது யார் யார் ஒழுங்குபடுத்துறது, யார் நிர்வாகம் பண்ணுறது? லட்சக்கணக்காக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் புரள்ற இடமா இருக்குது. யார் என்றது? யார்கிட்ட நகையை பூரா என்ன கொடுக்கலாம், யார்கிட்ட பணத்தை பூரா என்ன கொடுக்கலாம், இந்த இதை பூரா எந்த கருவூலத்தில் போட்டு வைப்பீங்க, யாருக்கு கணக்கு சொல்லுவீங்க, இது யாருடைய பணம் மொத்தத்தில், யார் அப்பா விட்டு பணமா, மக்கள் போடுற பணம், ரைட்டா? அதை அதில் எக்ஸஸாக வர்ற பணம் அதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மக்களுக்கும் மருத்துவத்துக்கும் கல்விக்கும் பல்வேறு சேவை நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்துறதுக்கு தானே பயன்படுத்துறதுக்கு அதை செய்யணும் இல்லையா? அப்போ ஐயர்மார்கிட்ட கொடுத்துட்டு போக சொல்கிறாங்க. அச்சராஜா போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கருவறைக்குள்ளே நீங்கள் மற்றவன் போகக்கூடாதுன்றது ஐதீகம் ஆகமம்னு சொல்லிக்கிறான். அந்த பதவிகளுக்குள்ளேயும் மற்றவன் போகக்கூடாது ஐதீகம் ஆகமம்னு சொல்லிடுறான். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்போ நாளைக்கு வர்ற பணம் நகை எதுக்குரிய சொத்து எல்லாத்தையும் யார் மெயின்டைன் பண்ணுவா? பிராமணன் தான் மெயின்டைன் பண்ணுவான். இது நம்ம மக்களுக்கு புரியாமையாக இருக்குது. ஏன் எல்லா விஷயங்களுக்கும் மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க? ஏன் கோயிலில் அறநிலையத்துறை கையில் இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா, ஐயருக்கு ஆட்டை போட பிளான் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு பூரா தெரியும். இவன் இந்த திருட்டு பயலுக ஏற்கனவே சிலையை களவாண்டு விற்றவங்க, நகையை களவாண்டு விற்றவங்க, சுரங்கத்தை மறைச்சவங்க, எல்லாத்துலேயும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச மக்கள் தான் அமைதியாக இருக்கான். ஏன்னா அரசு க அரசுக்கு என்ன வேலை? அரசு ஒன்றும் செய்யலை. எந்த மக்கள் சாமி கும்பிட போனாலும் அனுமதிக்குது, எல்லாரையும் அனுமதிக்குது, ரைட்டா? பூஜை செய்கிறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு போனால் எல்லாரையும் அலோவ் பண்ணுது. ஆனால் நாளைக்கு இவன் என்ன பண்ணுவான்? நீ எல்லாம் இங்கே வராத வெளியே போகணுவான். இங்கே நம்ம பார்க்கலையா கும்பகோணத்தில் சாமி கும்பிட போன பெண்மணியை தள்ளி விடலையா அவன் ஐயரு? செஞ்சானா இல்லையா? அப்போ இப்படி இவர்கள் ஒரு இவர்கள் ஒரு சட்டமுறையை உருவாக்குவான். அப்போ மக்கள் தெரிஞ்சு தான் அவனை கண்காணிப்பில் வச்சுருக்கிறான். அறநிலைத்துறையினுடைய வேலை ரெண்டு வேலை தாங்க. ஒன்று கணக்கு பிள்ளை வேலையும் கண்காணி வேலையும் பார்க்குது. அது சாமியை நீ இப்படி கும்பிடு அப்படி கும்பிடுன்னு சொல்கிறதெல்லாம் அதனுடைய வேலையே கிடையாது. சேகர் பாபு மிக மோசமான தவறுகளை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கார். முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிறதும் சாமிகளுக்கு போய் கும்பாபிஷேகம் நடத்துறது குடமுழுக்க நடத்துறது அறநிலைத்துறையினுடைய தீர்மானமாக இருக்கவே கூடாது. அவங்க அந்த டேட் வருது, அவங்க சொல்கிறாங்களா ரைட்டு, எவ்வளவு செலவு, என்ன வரவு செலவு, என்ன செய்ய போகிறீங்க, இதை சொல்லி இதை இந்த கணக்கு வழக்குகளை வாங்குறதுக்கு தான் அறநிலைத்துறை. பாதுகாப்பு கொடுக்கறதும் கண்காணி வேலை பார்க்கறதும் தான் அரசாங்கத்தினுடைய வேலை. போலீஸ் எதுக்கு இருக்காங்க? அசம்பாவிதங்கள், கூட்ட நெரிசல், திருட்டு போன்ற விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு காவல்துறை இல்லையா? வரவு செலவை ஒழுங்குபடுத்துறதும் சொத்துக்களை பாதுகாக்கிறதும் கண்காணிக்கிறதும் அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறையுடைய வேலை. அப்போ இதை தாண்டி ஆன்மீக நடவடிக்கைகளுக்குள்ளே உள்ள போல இந்த திருட்டு பசங்க எச் ராஜா மாதிரியான ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கோயிலில் இருந்து வெளியேறணும், கோயிலில் ஆண் அதாவது சாமி சமாச்சாரத்தில் அரசாங்கத்துக்கு என்ன வேலை? கோயிலில் இருந்து வெளியேறணுன்னா அது உங்கள் அப்பா வீட்டு கோயில் கிடையாது ஒன்று, சரியா? அனைவரின் கோயில்னால தான் அரசாங்கத்துக்கு நம்ம அந்த பொறுப்பை கொடுத்துருக்கோம். அரசாங்கத்துக்கு யார் கொடுக்குறோம் அந்த பொறுப்பை? நீங்கள் நான் தான் ஓட்டு போட்டு கொடுக்குறோம், ரைட்டா? நம்ம தான் கொடுத்துருக்குறோம். கோயிலை எங்கள் சார்பாக பாதுகாப்பாக பார்த்துக்கப்பான்னு கொடுக்குறோம், ரைட்டா? அவன் எவனா கொடுக்கலைன்னா என்ன செய்வான்? சட்டம் அவனை தண்டிக்கும், அவனை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் அடிப்போம் இல்லையா? இந்த அதிகாரம்ல யாருடைய அதிகாரம்? நம்ம ஓட்டு போட்ட அதிகாரம் தானே, ரைட்டா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு மக்கள் கையில் அது இருக்குது. ம இது இந்த மக்கள் அதிகாரம் வெளியேறணுன்றான். ஜனநாயகத்தில் இந்த மக்கள் அதிகாரம் இருக்குல்ல கோயில் மேலே, அவன் வெளியேற சொல்கிறது அரசாங்கத்தை இல்லை, மக்கள் அதிகாரத்தை வெளியேற சொல்கிறான். பார்ப்பன அதிகாரத்தை கொண்டு வர பார்க்க. அப்போ பார்ப்பன அதிகாரம் அங்கே வந்து உட்காந்துச்சுன்னா நேரடியாக அவங்களே ஆள போகிறாங்க.
சொத்து கித்து எல்லாம் அவங்க கையில், என்ஜாய் தான். அப்போ கண்ணாரில் ரெண்டு லட்டு சாப்பிட ஆசையான்ற மாதிரி தான் இவர்கள்லாம் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இதை பேசிக்கிட்டு திர்றாங்க. அப்போ நம்ம தமிழ் மக்கள் கோயில் மேலே மக்கள் அதிகாரம் இருக்கணுமா பார்ப்பனருடைய அதிகாரம் இருக்கணுமான்ற கேள்வி தான் அறநிலையத்துறை இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்ற கேள்வி. அதில் தெளிவாக இருக்கணும்.
திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் நடைபெற்ற லட்டு ஊழல் குறித்தும் பார்ப்பனர்களுடைய அந்த கோவிலினுடைய அந்த ஆக்கிரமிப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை arakalagam பார்வையாளருக்காக வழங்கியதற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.